வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு நினைத்தது நிறைவேற, எடுத்த காரியங்களில் வெற்றி பெற. அதாவது பல்வேறு முயற்சிகள் செய்தும் ஒரு சிலருக்கு ஒரு சில காரியங்கள் வெற்றியடையாது. நாம் அதில் பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் தடைகளையும் நாம் சந்திப்போம். அவ்வாறு இருக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை சித்தி பெற வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர எந்திர மை பிரயோகம். அதுவும் எளிமையானது. ஒரே ஒரு செந்தாமரை பூவும் சிறிது நெய்யும் சேர்த்து இந்த மையை நாம் செய்துவிடலாம். இந்த சிறிய மந்திர துதி, இந்த மந்திர துதியை தினந்தோறும் நாம் கூறி வந்தாலும் எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அந்த காரிய தடைகளெல்லாம் அகற்றி நாம் நினைத்ததை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய அன்னை அபிராமி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய இருக்கக்கூடிய பார்வதியை நாம் எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது மிக எளிமையான ஒரு மந்திர எந்திர மை பிரயோகம். அதாவது பல்வேறு காரியங்கள் நாம் செய்வோம், நம் வாழ்க்கையில் பல்வேறு காரியங்கள் செய்வோம். அந்த காரியங்களில் சில வெற்றிகளும் பல தோல்விகளையும் நாம் பெறுவதும் ஒன்று. ஆனால் ஒரு சில முக்கியமான காரியங்கள் நமக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அந்த காரியங்களை நாம் சிறப்பாக செய்வதற்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த இயந்திரத்தை 2க்கு 2 செப்பு தகட்டிலோ அல்லது வெள்ளி தகட்டிலோ அல்லது பஞ்சலோகத்திலோ இந்த கீழ்நோக்கிய முக்கோணம், இது சக்தியினுடைய வடிவம் என்பது பொருள். இந்த முக்கோணத்தை வரைந்து கொள்ளுங்கள். அதற்கு நடுபாகத்தில் க்ளீம் என்ற இந்த பீஜ மந்திரத்தை கூறுங்கள். இந்த எழுதி வையுங்கள். இந்த க்ளீம் என்ற இந்த பீஜ மந்திரம்தான் வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அனைத்து செல்வங்களையும் நமக்கு திரட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான பீஜ மந்திரம் இந்த க்ளீம். இந்த முக்கோணத்தில் அனைத்து பக்கங்களிலும் திரிசூலங்களை இட்டு இதற்கு செந்தாமரை பூவை எடுத்து அதை நிழலில் உலர்த்தி பின் அதை நன்றாக பச்சை கற்பூரம் வைத்து சுட்டு சாம்பலாக்கி இதுடன் சிறிது நெய்யை குழைத்து நாம் இதை தரையிலும் இதே போன்று நம் அந்த குழைத்த இந்த மையை கொண்டு இந்த எந்திரத்தை வரைந்து செந்தாமரை மலர்களை தூவி வழிபாடு செய்யலாம். அதே நேரத்தில் இந்த செந்தாமரை பூவினுடைய இந்த இதழ்களை கருக்கி நெய் சேர்த்து அதனுடன் கோரோசனம், குங்குமப்பூ, கஸ்தூரி, புனுகு, ஜவ்வாது போன்ற இந்த வாசனை திரவியங்களை ஒரு ஒரு கிராம் மட்டும் சேர்த்து நாம் இதை பூஜை செய்யும் பொழுது நெற்றியில் திலகமாக தீட்டிக்கொண்டு இதற்குண்டான மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். மந்திரமானது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வாழை இலையில் அவல் பொரி, கடலை, பால் பழம், பஞ்சாமிர்தம் போன்ற பல்வேறு பழ வர்க்கங்கள் இவைகளெல்லாம் வைத்து நாம் இந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அந்த வாழை இலையிலேயே இந்த எந்திரத்தையும் நீங்கள் எழுதி வைத்து கொள்ளலாம். இவ்வாறு எழுதி வைத்து கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய பார்வதி தேவியை மனதார துதித்து இவர்களுக்கு உண்டான இந்த மந்திர துதியை குறைந்தது ஒரு 108 முறையாவது நாம் இந்த உத்ராட்சி மணி மாலை கொண்டு இந்த ஸ்துதியை தினந்தோறும் கூறி வர வேண்டும். தொடர்ந்து நீங்கள் ஒரு 15 தினங்கள், அதாவது அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடிப்பது சிறப்பு. பிறகு நாம் எந்த காரியத்தை பொருட்டு நாம் எந்த செயல்களில் ஈடுபடுகிறோமோ அப்பொழுது ஒரு 3 முறை இந்த மந்திர துதியை கூறி நாம் இந்த செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மையை எடுத்து நம் நெற்றியில் திலகமாக தீட்டிக்கொண்டு சென்றாலே எல்லா காரியங்களையும் நாம் வெற்றியடைவோம். நினைத்தது நமக்கு நிறைவேறும். ஆக இதற்குண்டான மந்திர ஸ்துதியானது யதேத காஷிந்த தனுதர தரங்காக்கிருதி சிவே கிருஷே மத்யோ கிஞ்சிந்த நரிதவ ஹத்யாதி ஷிதியாம் விமர்த்தா தன்யோயம் சகலயோ ரந்தகரதம் தனுபூதம் வ்யோம பிரவிஷ்யதிவ நாபிம் குகரிஷம் என்ற இந்த ஸ்துதியை நிறுத்தி நிதானமாக நீங்கள் கூறிக்கொண்டு வர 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 அது சரளமாக நம்ம மனதில் பதிந்து இந்த துதியை, அதாவது அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான பார்வதி தேவியை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து கூறி வாருங்கள். நிச்சயமாக அன்னையினுடைய அருளினாலும் ஆசியினாலும் எந்த காரியங்கள் நாம் செய்தாலும் எதை நினைத்தாலும் அது நல்ல பலன்களாக நமக்கு வெற்றியடையும். எந்த விதத்திலும் நாம் எந்த ஒரு காரியத்திலும் தடைகள் இல்லாமல் தோல்விகள் இல்லாமல் வெற்றி மேல் வெற்றியை அன்னையினுடைய அருளால் நாம் பெறவும் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.